உள்ளாட்சி அரசு வணக்கம் உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன் கௌதம் வாசுதேவனுடன் உதவி இயக்குநராக பணியாற்றிய இயக்குனர் சாரந்தியாக கோவையில் பேட்டி சிறுவயது முதலே நாங்கள் நடிகர் விஜயின் தீவிர ரசிகர்கள் அவர் படம் பார்த்து டான்ஸ் டயலாக் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துள்ளோம் கோவையில் ஆரோமலை படப்பிடிப்பு குழுவினர் பேட்டி கடந்த வெள்ளிக்கிழமை திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஆரோமலை பட இயக்குனர் சாரன் தியாகு கதாநாயகன் கிஷன் தாஸ் கதாநாயகி மற்றும் மற்றும் கான் ஆகியோர் கோவையில் பிராட்வே திரையரங்கில் ரசிகர்களுடன் படம் பார்த்து ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்து படம் குறித்து பேசி மகிழ்ந்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த படக்குழுவினர் அனைத்து பகுதிகளிலும் படத்திற்கு பெறும் வரவேற்பு கிடைத்துள்ளது குறிப்பாக கோவை மக்களுடன் இணைந்து படம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய வரவேற்பு எங்களுக்கு திக்குமுக்காடச் செய்கிறது என்றும் இயக்குநர் கவுதம் வாசுதேவ் மேனன் அவரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்ததால் தனக்கு கடந்த ஐந்து வருடமாக காதல் படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததாகவும் அது தற்பொழுது நிறைவு உள்ளதாகவும் இயக்குநர் தெரிவித்தார் மேலும் அவர் தெரிவிக்கையில் தான் படம் எடுக்கும் படம் இயக்குநருக்கு லாபகரமாக அமைய வேண்டும் பார்க்கின்ற மக்கள் திருப்தியாக பார்க்க வேண்டும் மேலும் படத்தில் கதாநாயகன் கதாநாயகி அனைவரும் அருமையாக நடித்துள்ளனர் அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தனது அப்பா நடிகர் தியாகு ஆதரவு தனக்கு இருப்பதால் திரையுலகத்தில் பல நண்பர்கள் சப்போர்ட் செய்துள்ளார்கள் இத்தனை படத்தில் வெற்றிக்கு இசை மிக முக்கிய பங்காற்றி உள்ளதாக தெரிவித்தார் நடிகர் விஜயின் அரசியல் பயணம் குறித்து கேட்கும் பொழுது சிறு வயது முதலே நாங்கள் நடிகர் விஜயின் தீவிர ரசிகர்கள் அவரின் படம் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துள்ளோம் அரசியலை பற்றி சொல்வதற்கு எங்களுக்கு பெரிதாக அரசியல் அனுபவம் இல்லை எனவும் புதியதாக அவர் ஆரம்பித்திருக்கும் பயணத்திற்கு எப்பொழுதும் எங்கள் ஆதரவு இருக்கும் என்றும் தெரிவித்தார் இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கோம் படத்தோட தியேட்டர் விசிட்டுக்காக இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கோம் படத்தோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு லைக் ரொம்ப வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டு ரொம்ப நல்லா இருக்கு எல்லாருமே ஃபேமிலி லைக் ஜென்ரல் ஆடியன்ஸ் லைக் யங்ஸ்டர்ஸ் சொல்ற ஒரு விஷயம் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு படம் வருது தமிழ் சினிமால லைக் இந்த வெட்டுக்கு ரத்தம் அதெல்லாம் இல்லாம லைக் ஒரு படத்துல வில்லன் யாருமே கிடையாது எல்லாருமே படத்துல நல்லவங்கதான் சோ அப்படி லைக் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க ஹர்ஷதோட காமெடி எல்லாமே பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அண்ட் ரொமான்ஸ் பிட்வீன் கிஷன் அண்ட் சந்தியா கிஷன் அம்ரிதா கிஷன் சிவாத்மிகா எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஆஹ் படத்தை தியேட்டர்ல வந்து பா பாருங்க தான் மெயினா அந்த தியேட்டர் ரிசட்ஸ் எல்லாமே வரும் படத்தை எப்படி ரிசெப்டிவா இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு உண்மையிலேயே ஒரு ஒரு தியேட்டர்லயும் போகும்போது இன்னும் அந்த ஏறிட்டு தான் போகுது எந்த இடத்துலயுமே ஒரு டிப் ஆகுறதோ கீழே குறையறதோ இல்ல எஸ்பெஷலி ப்ராட்வே சினிமாஸ் என்னுடைய ஜூனியர் ஆக்சுவலா அவங்க அண்ணா யுனிவர்சிட்டில ரொம்ப சப்போர்ட்டிவா இவ்வளவு இன்னைக்கு இப்பதான் சொன்னாங்க நான் மண்டேல இருந்து தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்றோம் நல்லா போகுது படம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாதிரி தியேட்டர் ஓனர் இருக்கிற வரைக்கும் நம்ம ரெசெப்டிவா இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி படங்கள் பண்றதுக்கு இன்னுமே நிறைய பேரு லைக் என்கரேஜ் பண்ணுவாங்க என்கரேஜ் பண்ணி இது பண்ணுவாங்க அண்ட் தேங்க்யூ சோ மச் சப்போர்ட் மீன்ஸ் அ லாட் அண்ட் இப்போ இவங்க எல்லாருமே ஒரு ஒண்ணு பேசுவாங்க வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் கொட்டிட்டு போயிட்டாரு ஸோ எல்லாருக்கும் வணக்கம் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் நீங்கள் எங்கேருந்து பாக்குறீங்கன்னு தெரியல எங்கேருந்து பார்த்தாலும் கண்டிப்பாக போய் நம்மளுடைய படத்தை தேட்டரில் பார்த்துருங்க ஸோ ஆறாமலை நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகி சூப்பராக தேட்டர்ஸ்ல போயிட்டு இருக்கு ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கும்னு நாங்கள் எதிரே பார்க்கல எங்கள் டீம் எல்லாருமே ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ்ல இருக்கும் அதனாலதான் தான் நம்படி தலாம் வாயடைச்சு போய் உட்காந்துருக்காங்க அமைதியா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க நல்லா பேசக்கூடிய பொண்ணு தான் பட் வார்த்தைகள் வராமல் தெளிக்கிறாங்க படம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி நல்ல அழகான ஃபீல் குட் ட்ராமா அப்படியே நீங்கள் கோயம்புத்தூர் மழைக்கு எங்கேயாவது டீ கடைக்கு போய் ஒரு டீ குச்சிங்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் நம்ம படம் பாத்தீங்க அப்படின்னா பட் வந்து அது வெறும் ஒரு ஃபீல் குட் ஒரு லவ்வை தாண்டி இப்ப மேரேஜ்ல என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு இப்போ ஒரு மேட்ரி மோனி அதாவது இப்ப மேரேஜ் பொண்ணு தேடுறதுக்கோ மாப்பிள்ளை தேடுறதுக்கோ நிறைய பேர் இப்ப வந்து மேட்ரி தேடி போறாங்கல்ல அதுல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு மேட்ரி மோனி நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் எந்த தமிழ் படங்கள்லயும் வரலன்னு நினைக்கிறேன் சோ அதை வந்து நம்மளுடைய டைரக்டர் அழகா ஒரு மேட்டரா எடுத்து சொல்லிருக்காரு சோ பொண்ணு தேடுறவங்க மாப்பிள்ளை தேடுறவங்க தன்னுடைய பையனுக்கு பொண்ணு தேடுறவங்க மாப்பிளைக்கு தேடுங்க அந்த எல்லா தேடுறவங்க எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பா கனெக்ட் ஆகும் அதை தாண்டி வந்து கிஷன் வந்து அஜித் அப்படின்ற கேரக்டர் நீங்க நினைச்சிருக்காரு நான் வந்து சச்சின் அப்படின்ற கேரக்டர் நினைச்சிருக்கேன் ஒரு நல்ல ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க படம் பார்க்கலாம் ஒரு ரொமான்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கு ரொமான்ஸ்னா எங்க ரெண்டு பேருக்கு அது கண்டிப்பா இருக்கும் ஸோ கோயம்புத்தூர் மக்கள் எப்பவுமே எல்லா படங்களையும் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க சோ எங்களுடைய படங்கள் பாருங்க நிச்சயமா பிடிக்கும் எல்லாருமே ஷோஸ் இருக்கீங்க இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நான் கண்ட கனவா அப்படின்ற மாதிரி தான் எங்க எல்லாருக்கும் இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மீடியா எங்களுக்கு டைம் ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி முதல்ல பிரெசன்ட் மீடியா தேங்க்யூ இருக்கு எங்கால ஆக்சுவலா நம்பவே முடியல ஒரு ரெண்டு நாளா நாங்க வந்து தியேட்டர் தியேட்டரா போயிட்டு இருக்கோம் நாங்க ஜோக்கு சிரிப்பாங்களான்னு யோசிச்ச இடத்துல எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க அழுதுட்டு இருக்காங்க சொன்ன மாதிரி ரெண்டு இந்த மாதிரி சிம்பிளான ஒரு படம் வந்து இப்ப நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் வந்து நம்ம சினிமால பாத்து ரொம்ப ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு படமா இருக்கு அண்ட் என்ன மாதிரி ரொமான்ஸ்ங்கிற ஒரு வார்த்தையை எனக்கு ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு ஒரு வாரத்துல இந்த ரொமான்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு அண்ட் எல்லாருக்கும் நன்றி ஏன்னா பெரிய நம்பர்ஸ்ல வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் சப்போர்ட் இருக்கேன் நிறைய பேர் நிறைய ஷோ யூஸ்ஃபுல்லாக ஃபேபிடுது எனக்கு வந்து கோயம்புத்தூர் ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா என் வைஃப் கோயம்புத்தூர் தான் அப்போ நான் வருவேன் அப்போ வாட் நிறைய வந்திருக்கேன் நம்ம வரும்போது தான் நான் பாட்டுக்கு ஓரமாக பாப்கார்ன் வாங்கி உள்ள போய் உட்கார்ந்துட்டு இப்போ நம்ம படத்துக்கு எத்தனை பேர் வராங்கன்னு யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த ஒரு பெரிய பொறுப்பை உங்கள் கொடுத்துருக்கோம் இந்த படத்தை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் நின்று போய் சேர்க்குற பொறுப்பை நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துடுறோம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவோம்

எல்லாரும் கண்டிப்பா ஸ்ப்ரெட் தி வேர்ட் அண்ட் கோ வாட்ச் தி フィルム அண்ட் சப்போர்ட் us थैंक यू ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் எப்பவுமே சொல்வாங்க கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப பாசமா இருப்பாங்க அன்பா இருப்பாங்க நாங்க இதுக்கு முன்னாடி வரதுக்கு போயிருந்தோம் சும்மா ரெண்டு மூணு பேரை கேட்டு பாத்தோம் நீங்க படம் பாத்தீங்களா ஆமா நான் எல்லாரும் பாத்துட்டு பாத்துட்டு சொல்றாங்க செம்ம ஹேப்பி நாங்கலாம் வாவ் கோயம்புத்தூர்ல இட்டுடா நம்ம படம் எல்லாரும் பாத்துட்டு அதுக்கு அப்புறம் திருப்பி போய் கேட்டா இல்ல ப்ரோ நிஜமாவே பாத்தீங்களா இல்ல ப்ரோ நான் பார்க்கல நீங்க கஷ்டப்பட கூடாது நாங்க பாத்துட்டு சொல்லிட்டோம் அப்படி அந்த அளவுக்கு வந்து இவ்ளோ நல்லவங்களா இருக்கீங்களே பாக்குற மாதிரி இருந்தது ஆனா அவங்க அப்படி சொன்னதுதான் எங்களுக்கு கஷ்டமாவே இருந்தது பட் எல்லாரும் பாக்குறாங்கனு சொல்லிருக்காங்க சார் ஹேப்பி தான் அது சொல்லு எஸ் சார் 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 ஃபர்ஸ்ட் படம் இப்ப இருக்கு புருமுக ஏகனர் வந்து லவ வந்து கை ரொம்ப யோசிக்கறாங்க ஏ கோதுல் சார் வர்க் பண்ணி வந்தனால அந்த டைரி இல்ல அப்படி இல்ல ஜெனரலாவே அந்த ஒரு ஜானர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடியே இந்த அலைப்பாயுது இந்த படம் எல்லாம் பார்த்துதான் நம்ம சினிமாக்குள்ளே வந்தோம் சோ அந்த ஜானர் அப்டே ஸ்லோ அப்படியே பேட் அவுட் ஆகி அத பத்தி அத பத்தி பேச்சு மூச்சே கிடையாது ஸோ அதை நம்ம லைட்டாக கிண்டி எடுக்கலாம் திரும்பவும் லைக் அந்த ஒரு ஜானது திரும்ப எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்னோட ஃபஸ்ட்டு ஃபிலம் ரொமான்ஸ் ஃபிலிமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ட்ரை பண்ணேன் இந்த ஒரு இன்னொரு அதுவும் ரொமான்ஸ் ஃபிலிம் தான் இப்போ இதுவும் ரொமான்ஸ் ஃபிலம் தான் இது எடுத்து பண்ணுன்றது ரொம்ப கான்சியஸான எடுத்த டிசிஷன் தான் ஏன்னா அந்த வாய்ஸ் ரொமான்ஸ் ஃபிலிம்ஸுக்கு நான் வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு ஸோ அதை மேபி நம்ம எவ்வளோ ஃபில் பண்ண முடியும்னு பார்க்கலாம் அப்படியே அடுத்தடுத்து வர படங்கள் நான் பண்ற படங்கள்

அப்பா படம் இல்ல அப்பா அப்பா ஆக்சுவலா பயங்கர இமோஷனல் ஆயிட்டாங்க அந்த பைனலா அந்த டைரக்டர் கார்டுலாம் வரும்போது உண்மையிலேயே அழுதுட்டாங்க அழுதும் எனக்கே ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு ஏன்னா எல்லா அப்பாவுக்குமே ஒரு கனவா இருக்கும் லைக் அவன் பையன் வந்துட்டு ஒரு ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் இருக்கிற ஒரு ஆடிட்டோரியம்ல அவங்க கார்டு வரும்போது கைத்தட்டுறாங்க கைத்தட்டல் இருக்கு பாத்தீங்களா அந்த கைத்தட்டல் எல்லா படத்துக்கும் நடக்குமான்னு தெரியல இந்த படத்துக்கு நடந்தபோது உண்மையிலேயே அவங்க பயங்கரமா அழுதுட்டு அப்படியே அங்கேயே அந்த சீட்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருந்தாங்க லைஃப்ல நிறைய மெமரிஸோ மொமெண்ட்ஸோ நம்ம லைஃப்ல நம்ம எப்பவுமே கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம் அந்த மாதிரி ஒரு மெமரி தான் அது அப்பா இன்னைக்கு வரைக்குமே பயங்கரமா சப்போர்ட் பண்ணி என்னென்ன பண்ணனும் இந்த படத்துக்கு என்னென்ன இந்த படத்தை அவங்க நிறைய இடங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க ஊருக்கு எல்லாம் போன் அடிச்சு பையன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு நான் இப்ப டிக்கெட் புக் பண்ணி தரேன் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதான் வர்க்கீஸ் தமிழ் சினிமா வந்து தடம் போறோம் விட்டு அருவா அந்த மாதிரி தலைமாரி கை வாழ கூட மெல்லிய கால இது எப்படி இருந்த துணிச்சல் துணிச்சல் இல்ல சார் எனக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு ஜானர்ல இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும் சரி இது இப்படி பண்றது இல்ல ஏன் இதை ஏன் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க ஏன் ஒரு ப்ரொடியூசர் போனோம் ரொமான்ஸ் பிலிம்னா வேண்டாம் ஆக்ஷன் பிலிம் பண்ணலாம்னு சொல்றாங்கன்றது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ரொமான்ஸ் பிலிம்னா பொதுவா எல்லாமே ஃபுல்லா படம் ஸ்லோவா இருக்கும் படம் ட்ரையாக இருக்கும் காமெடி எதுவும் இருக்காது அப்படின்னு அதுதான் இந்த படத்தை நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணி பேக்கேஜ் பண்ணும் இந்த படத்தை பக்காவா பேக்கேஜ் பண்ணி டெலிவர் பண்ணும் இப்போ என்னோட டீம் பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க லைக் இட் பி எடிட்டர் பிரவீன் ஆண்டனி லைக் அவரோட இன்வால்மெண்ட்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு இந்த படம் எங்கேயுமே இருக்க இருக்கக்கூடாது படம் ஸ்லோவா இருக்குன்னு யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு மியூசிக் மியூசிக் டேரக்டர் சித்து அழகான சாங்ஸ் கொடுத்துருக்காரு படத்தை ட்ரைவ் பண்ணிட்டு போற சாங்ஸ் அது மட்டும் இல்லாம டிஓபி கௌதம் ராஜேந்திரன் சொல்லிட்டு எல்லாருமே ஃப்ரெஷ் விஷுவல்ஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாங்க சோ அதுக்கு ஒரு பெரிய காரணம் இல்ல சார் சாரோட சப்போர்ட் இந்த படத்துக்கு எவ்வளவு பெருசு நான் சொல்லிடுறேன் சும்மா வந்து பார்த்துட்டு படம் பார்த்துட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லாம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அவ்வளோ இன்வால்வா இருந்து இந்த படம் இந்த பசங்களுக்காக இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லிட்டு முன்னாடி நாள் ரிலீஸ் வரைக்கும் எங்க கூட இருந்து நான் ஒரு ட்வீட் போட்டு லைக் இந்த படம் நல்லா இருக்கு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு அது உண்மையிலேயே எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இந்தியன் சூப்பர் ஸ்டார் இந்தியன் பிலிம்ல ஒன் ஆஃப் த சூப்பர் ஸ்டார்ஸ் ஆஃப் இந்தியன் பிலம் இண்டஸ்ட்ரி அவர் இந்த படத்துக்காக வந்து இவ்வளவு இறங்கி கான்ட்ரிபியூட் பண்றதுன்றது இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பிளெஸிங் லைக் மிக ஏன்னா காசு இல்லை இந்த நான் வாய்ஸ் ஓவர் பண்ணதுக்கு நாங்க காசு கூட கொடுக்கறதுக்கு இல்ல ஜெனா வந்துட்டு நான் உங்களுக்காக பண்றேன்டா எனக்கு படம் பிடிச்சிருக்கு நான் பண்றேன்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களுக்கும் கால் பண்ணி பேசி இது மாதிரி படம் பார்த்துட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட அம்மா அப்பாவை பாக்க வச்சாரு படம் அவரோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்க வச்சு அவ்வளவு சப்போர்ட் பண்ணிருக்காரு லைஃப்லாங் நான் அவருக்கு இருப்பேன் ஹீரோ அவர்களுக்கு அதாவது என்னன்னா இண்டஸ்ட்ரியா ஒரு நம்பர்ஸ் இருக்கு சார் இப்போ இந்த இதே இதே படத்தை நான் வேற ஒரு ஆக்டரோட பண்ணும்போது அதோட நம்பர்ஸ் பெருசா இருக்கு கிட்டத்தட்ட அதுவே ஒரு நம்பர்ஸ் ஆகும் போது போடுற காசு வர காசு இருக்குல்ல சார் அது டேலி ஆகி ஸோ இந்த காசு வச்சு பண்ணி இது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டபிள் வெஞ்சரா இன்னைக்கு டேட்டுக்கு ப்ரொடியூசர் வந்திருக்கு சார் படம் ரிலீஸ் ஆறதுக்கு முன்னாடி ஓடிடியும் சேட்டலைட் ரைட்ஸும் எல்லா இருக்கு மியூசிக் ரைட்ஸ் எல்லாம் இருக்கு இப்ப டேஸ் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா இந்த படத்தை ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல நம்மளால முடிக்கணுதான் சார் அதனால ப்ரோ ப்ரொடியூசருக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கணும் அப்படின்னு எனக்கு இருந்தே ஒரே விஷயம் என்னன்னா இந்த படம் ப்ரொடியூசருக்கு எந்த வகையில லாஸா இருக்கக்கூடாது ஒரு ரூபாய் ப்ராஃபிட்டா இருந்தாலும் அது ஒரு ரூபா ப்ராஃபிட்டாயிரம் அவருக்கு அப்படின்னு சொல்றேன் அதை கான்சியஸா எடுத்து எல்லாருமே இவரெல்லாம் வாங்குற சம்பளத்தோட கம்மியா தான் வாங்கி பண்ணிருக்காரு அவரும் வாங்குற சம்பளத்தோட எவ்வளவு வாங்கல சார் அப்படின்னு சொல்றாரு சார் எல்லாருமே கம்மி சம்பளத்துக்காக வேலை பார்த்திருக்கணும் ஒரே விஷயம் என்னன்னா இந்த படம் போய் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லி

அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி அது ஒரு பக்காவா ஒரு பேக்கேஜா கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு டைம் ஆச்சு இவங்க எல்லாரும் ஒரு ஒன்றரை வருஷமா பார்த்து பார்த்து உண்மையாலே ஏதோ என் கூடத்துக்கிட்ட ஆளுங்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு அந்த அனுபவம் வந்து என்னதான் ஜாலியா சொன்னாலும் இது வந்து ஒரு லைஃப் டைம் மெமரி வாழ் வாழ்நாள் ஃபுல்லா ஆர்வமலேன்றது அப்படின்னு நெஞ்சில நீங்காம இடம் போட்டு உட்காந்துச்சு வந்து நடிக்கும் போது வந்து நிறையா எப்படி இந்த படத்தை சம்பாதி

இல்ல சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் புது டைரக்ட் டிராகன் ஆக்சுவலா ஐ திங்க் அஷ்வத்தோட ரெண்டாவது படம் தான் பட்ஜெட் சார் ஆக்சுவலா சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் சசிகுமார் சார் சிம்ரன் மேம் ஒரு டெபியூ டைரக்டர் இருக்கிற படம் ஒரு எயிட்டி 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 ஃபைவ் க்ரோஸ் பண்ணுதுன்னா அது வந்துட்டு கம்ப்ளீட்லி இந்த மெரிட் ஆஃப் டைரக்டர் அந்த டேரக்டர் அந்த டேரக்டரோட கதை அப்படின்னு அது நல்லா இருந்ததுன்னா மக்கள் வந்து பார்ப்பாங்கன்னு ஒரு டிக் மார்க் சார் அந்த டிக் மார்க் தான் எங்களை டிரைவ் பண்ணிட்டு போகுது சார் இப்ப இந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா

சரி எனக்கு அரசியல் நாலேஜ் எனக்கு நாலேஜே கிடையாது சார் அதுதான் உண்மை நம்ம சினிமால எதுவும் ஆசைப்பட்டோம் ஃபர்ஸ்ட் அதை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற ஆசையில தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்று பண்ணிருக்கோம் அது படமா உங்ககிட்ட வந்திருக்கு நீங்க படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க உங்களை கண்டிப்பா அப்படிங்களா தேங்க்யூ சார் ஆர்வம் சார் என்னன்னா விஜய் பத்தி ஒரு மேட் என்னன்னா நாங்க எல்லாருமே அவரோட தீவிர ரசிகர்கள் சார் சினிமால நாங்க சின்ன வயசுல இருந்தே அவருடைய படங்கள் பார்த்து அவர் டான்ஸ் லைக் அவர் பேசுற டைலாக்ஸ் எல்லாம் பார்த்துதான் கிட்டத்தட்ட இங்க இருக்கிற எல்லாருமே பிராட்வே சினிமாஸ் உங்களையும் சேர்த்துக்கலாம்ல எல்லாருமே அப்படிதான் வளர்ந்துருக்கும் ஸோ இப்போ அவர் புதுசா ஒரு இடத்துக்கு போயிட்டு புதுசா ஒன்று ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாரு அது எப்படி என்ன அந்த நாலேஜ் எங்களுக்கு இல்லை சார் எங்களுக்கு சினிமான்ற ஒரு நாலேஜ் இருக்கு சினிமால அதை பத்தி எங்களுக்கு பேசுறது ஒரு விஷயம் இருக்கு பட் ஆனா இதுக்கு மேபி இன்னொரு ஒரு ஒன் டூ இயர்ஸ் கழிச்சு நீங்க இப்போ இதே கொஸ்டின் அர்ச்செக்ட்டோ இல்ல டூஷன் டேஆட்டோ கேட்டீங்கன்னா இன்னொருக்கு ஒரு பெட்டரா ஒரு ஆன்சர் போகும் சார் பட் இந்த நேரத்துக்கு நாங்க எல்லாருமே ஆல் த ஏன்னா அவர் ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்றாரு அதுக்கு எங்களோட

இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு ரீசன் இருக்குது சார் டைட்டிலாக இருக்குது சிகந்தவங்க சப்போர்ட் சார் மிகப்பெரிய சப்போர்ட் சார் நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பேக்ரவுண்ட் ஸ்கோரே போச்சு சார் ஏன்னா நானே எடிட்டர் மியூசிக் டேரக்டர் மூணு பேர் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சீனுக்குமே ஒரு நாலஞ்சு வேர்ஷன்ஸ் பண்ணோம் சார் மியூசிக்கா இது ஒர்க் ஆலையா இது பண்ணுங்க இது ஒர்க் ஆலையா இது பண்ணுங்க இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது அரைவாரது இன்ஃபேக்ட் ரிலீஸ் வந்து ஏழாம் தேதினா ஒன்னாம் தேதி வரைக்குமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் செட்டு இருந்தாப்புல ஒரு ரொமான்ஸ் படத்துக்கு ஒரு பாட்டு வரும்போது மொத்த தேட்டரும் கிளாப் பண்றது ரொம்ப நாள் கழிச்சு நான் என் படத்துல பார்த்தேன் சார் அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமையா ஒரு சந்தோஷமா சொல்லிப்பேன் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்துல ஒரு ரொமான்ஸ் ஆங் ப்ளே ஆகுதுன்ற போது அது தேட்டரே சேர் பண்ணி பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்களுடைய அழகு அதான் எனக்கு அடுத்த போட்டு சார் ஹீரோயினோட இது வந்துட்டு நான் என்னன்னா அந்த அழகுன்றது நான் வந்துட்டு அவங்களுடைய லுக்ஸ்லயோ அதுலயோ பாக்கலாம் சார் அவங்க ப்ளே பண்ற கேரக்டரை எவ்வளோ நீட்டாக பண்றாங்க அது எவ்வளோ கரெக்டாக யதார்த்தமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க அப்படின்னு அது ரொம்ப அழகா இந்த படத்துல பண்ணிருக்காங்க சார் லைக் அது எல்லாருமே மக்கள் வெளியே வரும்போது எல்லாருமே ரிவியூஸா இருக்கட்டும் ஆடியோஸா இருக்கட்டும் எல்லாருமே அந்த பொண்ணு வந்துட்டு நின்னுட்டாங்க மனசுல ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க ஏன்னா அந்த பொண்ணு ஒரு நெகட்டிவ் ஸ்டேட் இருக்கு சார் அது கொஞ்சம் இப்படி போனாலுமே அது ரொம்ப நெகட்டிவா மாறிடும் அதுக்கு பக்கபலமா சப்போர்ட்டா இருந்திருக்காங்க நமதா இவங்க வந்துட்டு ஒரு காலேஜ் போர்ஷனில் அவரோட ஒரு லவ் இன்ட்ரெஸ்டா பண்ணியிருக்காங்க இவங்களுமே ரொம்ப கேஷுவலா யதார்த்தமா ஒரு நல்ல ஸ்கிரீன் பர்சன்ஸோட பண்ணியிருக்காங்க ஸ்கூல் லவர் ஸ்மித்தின்னு ஒரு பொண்ணு பண்ணிருக்கா சந்தியான்னு ஒரு பொண்ணு சந்தியான்னு ஒரு பொண்ணு பண்ணிருக்கா சார் அவங்களுமே ரொம்ப கேஷுவலா அவங்களோட டெபியூ ஃபிலிம் இது இந்த படத்துல அறிமுகம் ஆறாங்க ஆனா யாருமே இதுல ஒரு அறிமுகம் ஆயிருக்காங்க அதனால ஒரு ஆக்டிங் ஒரு பத பதத்தொண்டு அதனால இதுமே இல்லாம எல்லாருமே ரொம்ப கேஷுவலா வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார் அடுத்து என்ன பண்ணா நடிக்க ஆரம்பிச்சா சார் செம்மையா நடிப்பாரு சார்